திரு ராமன்.
அதாவது திமுகவினுடைய 3 ஆண்டு கால ஆட்சியில் தியாகத்தலை சின்னம்மா அவர்கள் உண்மையிலே புட்டு புட்டு தனித்தனி அக்கு வேற அணி வேற அப்படி கிளிக்கு பயங்கரமாக பண்ணியிருக்காங்க. காரணம் என்ன, இவங்க ஒவ்வொரு செயலும் பார்த்தீங்கன்னா தியாகத்தில் சின்னம்மா அவங்க செயலோட இதில் பார்த்தீங்கன்னா நம்முடைய நாஸ்ட்ரடாமஸ்னு ஒரு தீர்க்கதரிசி இருந்தார். உலக நாட்டினுடைய எல்லாம் எதிர்காலத்தில் எப்படி இருக்கணும் அவரே அன்னைக்கு வகுத்துட்டு போயிட்டார்.
நாஸ்டடாம்
ஸோ அதே போல் ஆட்சி அமைத்து 3 மாதத்தில் இந்த ஆட்சி எப்படி மக்களுக்கு விரோதமாக செயல்படும் என்று அன்றே தீர்க்கதரிசி போல் நம்முடைய தியாகத்தலைவர் சின்னம்மா சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இன்றைக்கி சொல்லக்கூடிய இதுன்னா இந்த ஆட்சி வந்து மக்களுக்கு விரோதமான ஒரு ஆட்சி. மக்களுக்காக இவர் எந்த திட்டமும் செய்யவில்லை. உதாரணத்துக்கு ஆவின் பால் பார்த்திங்கன்னா எல்லாமே செயற்கையாகவே வந்து டிமாண்டுன்னு ஒரு நிலைப்பாடு உருவாக்குறாங்க. ஆனால் இது குறித்து ஆவின் பால் முகவர் சங்கம் இன்னைக்கு என்ன அறிக்கை கொடுத்துருக்காங்கன்னா, தனியார் பாலுவிடம் இவர்கள் கூட்டணி ஆகிவிட்டார்கள். அதாவது அமுலும் ஆவினும் ஒன்றாக பிறந்தான், ஆனால் அமுல் உலகம் முழுவதும் பறந்து விரிந்து கிடக்கின்றான். ஆனால் இன்னைக்கு ஆவின் நிறுவனமோ அறிவியல் பள்ளிக்கூடத்தில் இருக்கிற காட்சி வச்சிருக்க எலும்பு கூடு மாதிரி இவ்வளோ ஆக்கி இருக்குது. இந்த விடியா அரசு தான் காரணமே.
ஒண்ணுமே இல்லையே, ஒண்ணுமே இல்லை.
ஆமாம், ஒன்றுமே கிடையாது, எதுவுமே கிடையாது. அதே போல் பரந்தூர் விமான நிலையம் உண்மையிலே இது எங்களுக்கு முன்னாடியே தெரியும். ஆனால் எப்படி தான் சின்னம்மா இதை கரெக்டாக அடிக்கிறாங்கன்னு தெரியல. ஆனால் இது முற்றுக்கு நூறு உண்மை. காரணம் என்ன, 2006 இதே திமுக ஆட்சியில் வானகரம் டு துறைமுகம் மதுரை ரோடு வழியாக நெடுஞ்சாலை வழியாக பறக்கும் சாலை திட்டம் கொண்டு வந்தாங்க.
13ல
ஆமாம், 2000 ஆமாம் அப்போ கொண்டு வந்தாங்க. அதன் பிறகு என்ன பண்ணாங்கன்னா, இந்த பரந்தூர் விமான நிலையம் திமுகவுக்கு தேவையான அவர்களுக்கு தொழில் அபிவிருத்தி பண்ணதுக்காக அந்த நிலைப்பாடை கொண்டு வந்திருக்காங்க. அப்புறம் ஓசூரில் விமான நிலையம் கொண்டு என்னங்க இது என்னென்னா பெங்களூர் பிஸ்னஸ். ஸோ எல்லாமே வர்த்தகம். ஏன்னா இன்றைக்கி உதயநிதி அவர்களுக்கு விக்கிரவாண்டி தேர்தல் முடிஞ்ச பிறகு இண்டஸ்ட்ரியல் அமைச்சர் மாற்ற போகிறாங்க அவருக்கு. அப்போ இண்டஸ்ட்ரியல் அமைச்சர் மாற்றணும்னா இதெல்லாம் கட்டமைப்பு உருவாக்கணும், விமானத்தை நிலையங்களை உருவாக்கணும், போக்குவரத்து உருவாக்கணும், பறக்குஞ்சாலை இந்த திட்டங்கள்லாம் ரெடி பண்ணதுக்காக தான் ஒரு கட்டமைப்பு அவங்க உருவாக்குறாங்க. இதையும் தேகத்திலே சின்னமாக வந்து வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கிறாங்க. ரெண்டாவது, தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா எந்த அமைச்சர்களும் பார்த்தீங்கன்னா அமைச்சர்களுக்குள்ளே கோஷ்டி பூசல், அமைச்சரின் உதவியாளர்களுக்குள்ளே கோஷ்டி பூசல், அமைச்சரின் செயலருக்குள்ளே கோஷ்டி பூசல், அமைச்சரின் இயக்குனருக்குள்ளே கோஷ்டி பூசல். சின்ன உதாரணம், நெல்லை மாநகராட்சி, கோயம்புத்தூர் மாநகராட்சி, இன்னைக்கு இந்த காஞ்சிபுரம் மாநகராட்சி பாருங்க, சொந்த கட்சிக்காரங்களே மேற மாற்று லெட்டர் கொடுக்குறாங்க. சொந்த கட்சிக்காரங்களே மேற மாற்று, இவர் மேலே நம்பிக்கை இல்லைன்னா அவர்களுக்கு கொள்ளையில பிரச்சனை, கொள்ளை அடிப்பதில் பிரச்சனை சார். இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய நகராட்சிகளின் நிர்வாக இயக்குனர் சிவராசன் ஒருத்தர் இருக்கிறாரு வந்து இன்னைக்கு அந்த துறையை பார்த்தீங்கன்னா நீ என்ன சொல்ல நான் என்ன கேட்க இருக்கிறாங்க. தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு நகராட்சி 138 நகராட்சியும் சென்னை மாநகராட்சி சேர்ந்து 121 மாநகராட்சியும் நிர்வாகம் குட்டிச்சோறாகி ஒவ்வொரு ரோடு கிடையாது. ரோடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா குண்டும் குண்டும் குழியுமாக இருந்த கல்லும் முள்ளும் காலுக்கு மத்தை குண்டும் குழியும் கண்ணுக்கு வெளிச்சம் ஒரு நிலைப்பாடு நிர்வாகம் நாசமான ஒரு நிலைப்பாடாக ஆகி போச்சு. நிர்வாகத்தில் 50% கூட இன்னைக்கு உள்ளாட்சித்துறையில் வேலைகள் செய்கிறதே கிடையாது. இதையெல்லாம் தியாகத்தில் சின்னமாக வெளிச்சம் போட்டு கிடைக்கிறதால் நீங்கள் நினச்சி பாருங்கள். அதாவது சுயநலத்தினுடைய ஒட்டுமொத்த ஒரு கூடாரம் என்பது இன்னைக்கு அதிமுகவை பிரிவுபடுத்தி அவர்களுடைய தலைவர்களை பயமுறுத்தி திமுக வைத்துள்ளது. அதுக்கு தான் நான் சின்னம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, சிந்தித்து பார்த்து செய்கையை மாத்து, சிறுசாய் இருக்கையில் திருத்திக்கோ, தவறு சிறுசாய் இருக்கையில் திருத்திக்கோ, தெரிஞ்சும் தெரியாமல் நடந்திருந்தால் அது திரும்பவும் வராமல் பார்த்துக்கோன தியாக தலைவி சின்னம்மா அதிமுக சில தலைவரிடம் சொல்லிக்கிறாங்க.
இல்லை,
இதுக்கு மேலே எவ்வளோ தெளிவாக சொல்ல முடியும்?
ரொம்ப பொலைட்டாக கண்ணியமான வார்த்தைகளா துரைமுருகன் வந்து அது சரக்கு சாஃப்ட் ட்ரிங்க்ஸ் கொஞ்சம் சரக்கு கம்மிங்கும் போது இல்லை, அவர் நினைத்திருந்தால் வி.கே.
எவ்வளோ வார்த்தை சார்? கிக்கு அல்ல கலாச்சாரம் கிக்கு. ஆ ம்
சசிகலா அம்மையார் நினைத்திருந்தால் அவரை கடும்போக்குவாதத்தில் அவர் போக்கிலே சொல்லியிருக்கலாம்.
ஆமாம்.
ஆனால் பெரிய மனுஷன் அப்படி பேசக்கூடாதுன்னு நான் போராட்டம்
அதே போல் நீட்டு தேர்வு பார்த்தீங்களா, எல்லாரும் மறந்துட்டாங்க. அன்னைக்கு 2010 இவங்க நீட்டு வேணும்னு சொன்னவங்க இன்னைக்கு அரசியலுக்காக நீட்டு வேண்டாம்னு சொல்கிறாங்க. எவ்வளோ பெரிய மோசடி வேலை என்பது வெளிச்சம் போட்டு காட்டிருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் இன்னைக்கு எதிர்கட்சியே இல்லைன்ற நிலைப்பாடு திமுக நினைத்து கொண்டிருக்கின்றது. ஆனால் எதிர்கட்சி வரிசையில் நான் இருந்து பேசுகின்றேன் என்று தியாகத்தில் சின்னம்மா வந்து இன்னைக்கு மக்கள் மத்தியில் வெளிச்சம் போட்டுக்கிறேன். இதுக்கு மேலே என்ன இவங்களை சொல்லணும்?
பேசும்.
அப்போ கூட மணி எடுத்த போல சொல்கிறாங்களே, அப்போ கூட இவங்க திமுக பொறுத்த வரைக்கும் செவுடன் காதில் சங்கு ஊதுற மாதிரி வாயிருந்து ஊமையாய் செவியிருந்தும் செவுடனாய் கண்ணிருந்தும் குடனாக இந்த ஆட்சி உள்ளதோ என்று மக்கள் நினைக்கின்றதான் இன்று பேச தோன்றுகின்றது.
உங்களோட நிறைவு கருத்து. நம்ம சரவண பெருமாள் ஐயா வந்து செந்தூர் திருப்பரங்குன்றம் முருகனுடைய ஆசீர்வாதம் உண்டு என்கிறார்.
இல்லை, ரொம்ப ஆர்வமான ஆன்மீகத்தில் ரொம்ப ஆர்வமான ஆள் அவர் வந்து.
முருகப்பெருமானுடைய
அதாவது சேகத்தில் சின்னம்மா சொல்கிறாங்க, தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா 14 வயசு பிள்ளைகளிருந்து பெரியவங்க வரைக்கும் குடியும் போதைக்கும் அடிமை இருக்கிறாங்க. அப்புறம் ஆட்சியில் இருக்கிறவங்க இதெல்லாம் கொஞ்சம் கூட அக்கறை வேண்டாமா? நம்ம ஒரு மாட்டுடைய முதலமைச்சர், ஒரு மாநிலத்துடைய முதலமைச்சர், மக்கள் எப்படி போனாலும் என்ன உங்களுக்கு பணம் வந்தால் சரியான ஒரு நிலைப்பாடு இருக்கிறீங்களே. இதை விட நான் இப்போ சட்டு முன் நியூஸை பாருங்கள், நான் கொஞ்சம் மட்டும் தான் சொன்னேன். நெல்லை மாநகராட்சி மேயரும் கோயம்புத்தூர் மாநகராட்சி மேயரும் தன் பதவியை ராஜினாமா செய்து உள்ளார்கள். இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா 14 பேராட்சி தலைவர்களும் 9 நகராட்சி மன்ற தலைவர்களும் ராஜினாமா பண்ணதுக்கான ஆயத்தங்கள் இருக்கின்றன. தமிழகம் எங்கே செல்கின்றது என்றால் அத்தனையும் கூட்டு குர்பானி உண்ட நிலைப்பாட்டில் அவங்க திமுக கட்சிக்குள்ளே கோடாரி கம்பான ஒரு நிலைப்பாடு உள்ளதை.
கூட்டு குர்பானி.
இதை விட இது நல்ல நேரம் சார். சார் அறுசுவை உணவோடு நல்ல நேரம். இந்த நேரத்தில் அதிமுககாரங்க ஒருங்கிணைந்து தேகத்தில் சின்னம்மா தலைமையில் கண்டிப்பாக பண்ண 2026 மீண்டும் ஜெயலலிதா அம்மாவுடைய ஆட்சி அமைக்க முடியும் சார். ஜெயலலிதா அம்மாவுடைய நகலாக அந்த அம்மா அன்னைக்கு சேகத்தில் சின்னம்மா பேசுகிறாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. இது ராமன், இது எல்லாருடைய மனசுலயும் அப்படித்தான் இருக்கு.
எவ்வளோ பெரிய விஷயம் சொல்லுங்கள் சார். நான் பல இடங்களில் போயிருக்கேன் சார்.
எல்லாருடைய மனசுலயும் அப்படித்தான் இருக்கு.
சார் நான் ஒரு 10 நாள் முன்னாடி கோவாவில் ஒரு மாநாட்டுக்கு போயிரும்போது வட இந்தியாவோட தலைவர்கள் சொல்கிறாங்க, என்னங்க தமிழ்நாட்டில் இந்த மாதிரி ஒரு ஊழல் கட்சிக்கு நீங்கள் ஓட்டு போட்டீங்க, உங்கள் மாநில மக்கள் ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சிருக்கீங்களே, என்னங்க இவ்வளோ கேவலமாக இருக்குன்னு சொல்கிறாங்க சார். வந்து வட மாநிலங்களில் கேவலமாக நினைக்கிறாங்க.
சரி
என்னங்க தமிழ்நாட்டு மக்கள் இவ்வளோ விஷயம் தெரிஞ்ச ஆட்கள். அப்போ தான் அவங்களோட நிலைமை சொன்னீங்க, அதிமுக பிரிந்து கிடக்கின்றன, இதற்கு ஒரே நிலைப்பாடு தேகத்திலே சின்னம்மா ஒரு குடையங்களை எல்லாரும் இணைத்தால்தான் இந்த கட்சி ஒரு நிலைப்பாடு இருக்க முடியும். அண்ணன் துரைக்கண்ணாக்கு எல்லாமே தெரியும். அதனால் அண்ணனுடைய இது வந்து அவர் ஒவ்வொரு வார்த்தையும் பார்த்தீங்கன்னா அதிமுக திராவிட கட்சியினுடைய ஒவ்வொரு அடிச்சுவடையும் குண்டூசியிலிருந்து கடப்பாறை வரையும் எடுத்து வெளியே விடுறாருன்னா எவ்வளோ பெரிய தாக்கம் ஒரு மனசுல இருக்குது என்பது இது ஒரு சான்றிதழுங்க.
ஐயா அவர்கள் ரைட் ரைட்.